ஃப்ரீயா விட்டுட்டாங்க போல. இருங்க, உங்க கணவர்கிட்ட சொல்றேன். அத செஞ்சு விடுங்க. குடும்பம் எதுக்கு கரெக்ட்டா போகுது? குதூகலத்த ஏற்படுத்தி விடுங்க. Chandrasekar brother, travels and transport plus business. Okay, okay, okay. Travels and transport பிசினஸா? Okay brother. Okay, okay. Super. Gokul Kannan, நான் கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம். ஓ! அப்படிங்களா? Okay, okay brother. Okay, super. Gokul Kannan brother, நீங்களும் இன்னைக்கு தான் புதுசா வரீங்கன்னு நெனைக்கிறேன். Okay, okay, okay. Sathiya கிரியேஷன்ஸ்க்கு ஒரு சப்போர்ட் குடுங்க பிரதர். முத்துக்குமார் பிரதர் வந்திருக்காங்க. வாங்க பிரதர், இனிய காலை வணக்கம். முத்துக்குமார் பிரதர், என்ன இவ்வளோ லேட் இன்னைக்கு? கரெக்ட்டா நான் லைவ முடிக்க போற டயத்துக்கு வந்திருக்கீங்க. ஏன்னா எப்பயும் ஃபர்ஸ்ட்டே வந்துருவீங்களே. நம்ம பாலமுருகன் பிரதர், your age? எனக்கு 40 ஆச்சு தம்பி. 40. வெற்றி தம்பி, சார் எங்க இருக்காங்க? சார் எங்க? சார் இருக்காங்க. வீட்ல தான் இருக்காங்க. முத்துக்குமார் பிரதர், நானும் புதுசு தான். Okay, okay brother. Okay. Welcome to my channel. Gokul Kannan, இல்ல அக்கா, நான் ஏற்கனவே வந்திருக்கேன். ஆமா, அதான் ஞாபகம் இருந்துச்சு எனக்கு. இருந்தாலும் வந்து இப்ப ஊர் பேரு பிராக்கெட் பண்ணி போட்டிருந்தீங்களா? அதான் ஒரு doubt. Okay, okay, okay brother. Okay, super. Thank you. Chandrasekar brother, Gokul Kannan hi bro அப்படின்னு சொல்றாங்க நம்ம Chandrasekar brother. Durai brother, sister age 8,32,000 3322. ஆமா. ஆமா பிரதர். ஆமா. நான் வந்து குச்சி ஊனிக்கிட்டு இருக்கேன். கோகுல் கண்ணன் பிரதர் லைவ் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. வந்திருக்கீங்க பிரதர். எனக்கு ஞாபகம்லாம் இருந்துச்சு. ஆனா ஊர் பேர் மென்ஷன் பண்ணி பிராக்கெட்ல போட்டிருந்தீங்களா? சரி, அதனால ஒரு வேளை புதுசோ என்னமோன்னு ஒரு டவுட் வந்துருச்சு. Okay brother. Okay, okay. நீங்க வந்திருக்கீங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு. துரை பிரதர் சிரிக்கிறாங்க. ஐயய்யோ! துரை பிரதர் வரையில நான் என்ன ரொம்ப இன்சல்ட் ஆயிட்டேனே! நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே! சிரிக்கிறாங்களே, சிரிக்கிறாங்களே! Okay, okay, okay. மெதுவா சிரிங்க, மெதுவா சிரிங்க. முத்துக்குமார் பிரதர், அவங்க வந்தாங்களா? அவங்க வரவே இல்ல பிரதர். வரவே இல்ல. அவர் ஒரே ஒரு நாள் வந்தவர் தான். அதுக்கப்புறம் வரவே இல்ல. வெற்றி தம்பி கூப்பிடுங்க, சார் கிட்ட நான் பேசணும். நான் கதவ டோர லாக் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகே பாய், போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. ஏன் பிரதர், ஏன்? துரை பிரதர் சிரிக்கிறாங்க. ஐயோ! நான் ரொம்ப இன்சல்ட் ஆயிட்டேன் பிரதர். துரை பிரதர். இங்க பாருங்க உங்க சிரிக்கிற சிரிப்பு. ஐயய்யோ!
எனக்கு ஞாபகம் இருந்துச்சு பிரதர். அவங்க வந்து முன்னாடியே வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க பிராக்கெட்ல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஊர் பேர போட்டிருந்தாங்க. சரி ஒருவேளை வேற யாரா இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் வந்துருச்சு. அத கிளியர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு பாருங்க சிரிக்கிற சிரிப்பு. ஐயய்யோ! முடியல. வயிறு வலிக்க போகுது. போதும், போதும், ஸ்டாப் பண்ணுங்க. சந்திரசேகர் பிரதர் நாகர்கோவில் வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நாகர்கோவில் வந்திருக்கேன் பிரதர். ஒரே ஒரு டைம் வந்திருக்கேன். ஆமா. ஒரே ஒரு டைம் வந்திருக்கேன். ஒரு விசேஷத்துக்காக வந்திருக்கேன். துரை பிரதர் நம்பிவிட்டேன், நம்பிவிட்டேன் அப்படின்னு சிரிக்கிறாங்க. Okay, okay. என்ன பண்ண சொல்றீங்க? கரெக்ட்டா அந்த டயத்துக்கு வந்துட்டீங்களா பிரதர்? இவ்வளோ நேரம் எங்க போயிருந்தீங்க? கரெக்ட்டா டைம் பார்த்து அடிக்கிறதுன்றது இதுதானா? Okay, okay, okay. Muthukumar brother, நீங்க தான் லைவ் முடிக்க போறேன்னு சொன்னீங்களே, அதான் போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆமா பிரதர். ஆமா. ஏதாவது போய் சமைக்கணும்ல. அதான் சரி கிளம்புவோம்னு சொன்னேன். ஒரு பாய் சொல்லுங்க எல்லாரும். போயிட்டு ஏதாவது சாப்பாட்ட செய்வோம். அப்புறம் சண்டைக்கு வந்துருவாங்க எல்லாம். Okay, okay. பாய், பாய். ஒரு பாய சொல்லுங்க. துரை பிரதர், துரை பிரதர் போதும் போதும் சிரிச்சது வயிறு வலிக்க போதும். ஒரு பாய சொல்லுங்க. சந்திரசேகர் பிரதர் ஒரு பாய் சொல்லுங்க. நானும் கிளம்ப போறேன். லைவ் 9 மணிக்கு லைவ் போடுவேன் நைட்டு. வாங்க அனைவரும் பேசலாம். ஆமா, 9 மணிக்கு வாங்க. துரை பிரதர் கடை திறந்தாச்சுல? Okay, okay. Bye, bye, bye. Muthukumar brother bye. நம் லைவில் இருக்கும் அனைவருக்கும் பாய், பாய், பாய். வாங்க பேசலாம். எப்போனா நைட்டு 9 மணிக்கு வாங்க. இடையில டைம் கிடைச்சா நான் லைவ் போடுறேன். வாங்க பேசலாம். ஓகே, ஓகே. பாய். அனைவருக்கும் பாய். ஒரு பாய் சொல்லிருங்க. Thank you, thank you. Sathiya கிரியேஷன்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you, thank you. மிக்க மகிழ்ச்சி. Okay, bye.